சிவ பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு சிவபெருமானை பற்றி. ஒவ்வொரு வருஷமும் திருவண்ணாமலை திருத்தலத்துல தைப்பொங்கல் திருநாளுக்கு மறுநாள் திருவுடல் வைபவம் நடைபெறும். பிருங்கி முனிவர் ஈசன் மேல மிகுந்த பக்தி கொண்டவர். சிவபெருமானை தவிர வேற யாரையுமே நான் வழிபட மாட்டேன்ற கொள்கை பிடிப்பும் கொண்டவர். ஒரு சமயம் அவர் கைலை மலைக்கு வந்தாரு. அங்க ரிஷப வாகனத்துக்கு மேல சிவபெருமானும் பார்வதி தேவியும் அமர்ந்திருந்தாங்க. இதை அடுத்து ஒரு பொன்வண்டா உருவெடுத்த பிருங்கி முனிவர் சிவபெருமானுக்கும் பார்வதி தேவிக்கும் இடையில புகுந்து சிவபெருமானை மட்டும் வலம் வந்து வழிபட்டாரு. இதனால கோபம் கொண்ட பார்வதி தேவி பிருங்கி முனிவர்கிட்ட, என்னை வழிபடாத உன்னோட சக்தி அனைத்தும் உன்னை விட்டு அகலட்டும்னு சாபம் கொடுத்துட்டாங்க. இதனால சக்தியை இழந்த பிருங்கி முனிவர் நிற்க கூட தெம்பு இல்லாமல் கீழே விழ போனாரு. இதை பார்த்து மனமிறங்கிய சிவபெருமான் பிருங்கி முனிவருக்கு ஒரு ஊன்றுகோல் ஒண்ண கொடுத்தாரு. அப்போ பிருங்கி முனிவர் சிவபெருமான் கிட்ட தனக்கு மோட்சம் வேண்டும்னு வேண்டினாரு. பிருங்கி முனிவர் கேட்ட மோட்சத்தை கொடுக்கறதுக்கு சிவபெருமான் தயாரானாரு. ஆனா ஏற்கனவே பிருங்கி முனிவருக்கு ஊன்றுகோலை கொடுத்து சக்தி கொடுத்ததுல வருத்தமா இருந்த பார்வதி தேவி இப்போ அவருக்கு மோட்சமும் கொடுக்க சிவபெருமான் முன் வந்ததுல கோபம் கொண்டு ரெண்டு பேருக்கும் இடையில கருத்து மோதல் வந்தது. இதனால சிவபெருமான் மேல பார்வதி தேவிக்கு ஊடல் உண்டானது. அவர் சிவபெருமானை பிரிஞ்சு கைலையை விட்டு சென்றுட்டாங்க. பார்வதி தேவியை சமாதானம் செய்யறதுக்காக சுந்தரமூர்த்தி நாயனார சிவபெருமான் தூது அனுப்புனாரு. ஆனா அந்த தூது வெற்றி பெறல. தன்னோட பக்தனுக்கு உதவுவதா இல்லைன்னா மனைவியை சமாதானம் செய்யறதான்னு தவிச்சு போயிட்டாரு சிவபெருமான். ரெண்டு பேருமே முக்கியம் அப்படின்ற முடிவுக்கு வந்த சிவபெருமான் இரவு முழுவதும் தனியாவே இருந்தாரு. மறுநாள் பக்தனுக்கு அருள் கொடுத்துட்டு மறுபடியும் பார்வதி தேவி கிட்ட வந்து அவரோட கோபத்தையும் தணிச்சாரு. இதனால சிவ பார்வதியோட ஊடல் முடிவுக்கு வந்தது. இந்த நிகழ்வு ஒவ்வொரு வருஷமும் திருவண்ணாமலை திருத்தலத்துல பொங்கலுக்கு மறுநாள் நடைபெறது வழக்கம். அண்ணாமலையார், உண்ணாமுலையம்மன், சுந்தரர் மூன்று பேருமே மண்டபத்துல எழுந்தருளுவாங்க. அதுக்கப்புறமா அண்ணாமலையாரும் உண்ணாமுலையம்மனும் திட்டிவாசல் வழியா வெளியே வருவாங்க. இதை அடுத்து மாட வீதிகள்ல 3 முறை சுற்றியும் வருவாங்க. சிவன், விஷ்ணு, பிரம்மா ஆகியோரை குறிக்கிற வகையில இந்த 3 முறை மாட வீதி உலா வர நிகழ்வு நடைபெறுது. அப்போ பக்தர்கள் மண்டகப்படி செஞ்சு அண்ணாமலையாருக்கு சிறப்பு பூஜைகளும் செய்வாங்க. அன்னைக்கு மாலை சிவபெருமானோட பார்வதி தேவி கொள்ற திருவுடல் நிகழ்வு தெருவுல நடத்தப்படும். அப்போ சிவபெருமான் கிட்ட அம்பாள் கோபம் கொண்டு கோயிலுக்குள்ள போயிட்டு வருவாங்க. இதை தொடர்ந்து அவரை சமரசம் செய்யற நிகழ்ச்சிகளும் நடத்தப்படுது. உண்ணாமலையம்மன் சமரசம் ஆகாததுனால அண்ணாமலையார் தனியா புறப்பட்டு செல்வாரு. அவர் குமரன் கோயில் போய் அமர்ந்துடுவாரு. அங்க அவருக்கு அபிஷேக ஆராதனைகள் நடத்தப்படும். அடுத்த நாள் காலை அண்ணாமலையார் கிரிவலம் புறப்படுவாரு. இந்த கிரிவலம் ரொம்ப விசேஷமானது. கிரிவல பாதையில அண்ணாமலையாருக்கு சிறப்பு பூஜைகளும் செய்வாங்க. அப்போ பிருங்கி முனிவருக்கு அண்ணாமலையார் காட்சி கொடுத்து அருள் கொடுப்பாரு. அன்னைக்கு மாலை அண்ணாமலையார் கோவிலுக்கு திரும்புவார். அப்போ உண்ணாமலையம்மனோட சமரசம் செஞ்சுக்குவாரு. இதனால அன்னையோட உடல் தீர்ந்துடும். இறுதியில அண்ணாமலையாரும் உண்ணாமலை அம்மனும் ஒன்று சேர அமர்ந்து பக்தர்களுக்கு காட்சி கொடுப்பாங்க. தன்னையே நம்பி இருக்கிற பக்தனுக்காக சிவபெருமான் எதையுமே தியாகம் செய்வார்ன்றத இந்த உலகுக்கு உணர்த்துறதுக்காக இந்த திருவுடல் நடத்தப்படுது. இந்த திருவுடல் வைபவத்தை தரிசிக்கிற கணவன் மனைவியருக்கு இடையில மறு உடல் இல்லைன்றது ஐதீகம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆல் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். மற்றும் ஒரு நல்ல தலைப்பில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.